நல்ல வேலை கிடைக்க முருகப்பெருமானின் எளிய பரிகாரம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகர் பாதங்களில் விழுந்து வழங்கினால் நல்ல வேலை கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை காலை 6 மணியிலிருந்து 7 மணி, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி 0, இரவு 8 மணிக்கு முதல் 9 மணி. இந்த 3 நேரங்களில் உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். வீட்டிலேயே முருகர் படத்திற்கு முன்பாக ஒரு பித்தளை தாம்பூல தட்டை வைத்து அதில் 2 கைப்பிடி துவரம் பருப்பை போட்டு அதன் மேலே 2 மண் அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி சிவப்பு நிறத்தில் திரி போட்டு விளக்கு ஏற்றி, முருகா எனக்கு நல்ல வேலை கொடு என்று வழிபாடு செய்யுங்கள். முருகரை முழுமையாக நம்பி இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை தோறும் செய்து வருபவர்களுக்கு வேலையில் இருக்கும் பிரச்சனை நீங்கும். வேலையே இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உயர்ந்த சம்பளம், உயர்ந்த பதவி தேவை என்பவர்களுக்கும் அவையெல்லாம் கிடைக்க முருகப்பெருமான் அருள்பாவி.